வணக்கம். செல்வகுமாரின் இரவு 8 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 11 சனிக்கிழமை இரவு ஆய்வறிக்கை. ஏற்கனவே ஒரு சுற்றுமழை திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கரூர் மற்றும் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் போன்ற மாவட்டங்களுக்கு கொடுத்து கடலுக்குள் இறங்கிய விலகிய நிலையில இருகாற்று இணைவு ஏற்கனவே தென் மாவட்டங்களையும் விருதுநகர் மாவட்டத்திலையும் கொடுத்த நிலையில இரண்டாவது சுற்றின் மழை தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. அது நள்ளிரவு அதிகாலை வரை தொடர வாய்ப்பிருக்கிறது. மிக கனமழை பொழிவு வரை கொடுப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. அது எங்கெங்கெல்லாம் இன்றைக்கு இரவு பொழிய போகிறது என்பதை பார்ப்போம். தற்பொழுது பார்த்தீங்கன்னா கர்நாடக எல்லையோரம் தொடங்கியிருக்கூடிய மழை பெண்ணாகரம், அதற்கு வட மேற்கிலும் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. தருமபுரி மாவட்டம் மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், கிருஷ்ணகிரியை விட இன்னைக்கு தருமபுரியில் நல்ல மழை பொழிவு பொழிந்து வருகிறது. தொப்பூர் மற்றும் ஏற்காடு, சேலம் மாவட்டம், அப்படியே பார்த்தீங்கன்னா கல்வராயன் மலைப்பகுதி, இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. சங்கராபுரம், அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. இதனிடையே ஏற்கனவே சென்னைக்கு தெற்குப்புறம் உருவான மழை, அதாவது செங்கல்பட்டு மாவட்டத்தில் உருவான மழை தீவிரமடைந்து விழுப்புரம் மாவட்டத்தில் கொடுத்து அங்கே தீவிரமடைந்து திருக்கோவிலூர் மற்றும் ஒட்டுமொத்த விழுப்புரம் மாவட்டத்தில் பரவலாகி, அதாவது உளுந்தூர்பேட்டை, மேலும் விக்கிரவாண்டி, பண்ருட்டி, விழுப்புரம், திண்டிவனம் இதெல்லாம் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டே புதுச்சேரி, கடலூர் மற்றும் பண்ருட்டிக்கு சுமார் 3 மணி நேரமாக மழை பொழிந்து கொண்டிருக்கு பண்ருட்டியில். இது வரைக்கும் 8லிருந்து 10 சென்டிமீட்டர் வரைக்கும் பொழிந்திருக்கும். இன்னும் தொடர்கிறது. இன்னும் ஒரு 10 மணி வரைக்கும் தொடரும் போல இருக்கு. ஒட்டுமொத்த பண்ருட்டியில் இன்றைக்கு எதிர்பார்க்கக்கூடிய மழை 12 சென்டிமீட்டராக இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடலூர்லையும் அதே போல.
உளுந்தூர்பேட்டை, வேப்பூர், விருதாச்சலம் இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அதே போல் சின்ன சேலம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், கடலூர் மாவட்டம் தொழுதூர், மேலும் பார்த்தீங்கன்னா அப்படியே கங்கவள்ளி, சேலம் மாவட்டத்தோட பல்வேறு பகுதிகள், நாமக்கல் மாவட்டத்தோட பகுதிகள், திருச்சி மாவட்டத்தோட துறையூர் பகுதி, பெரம்பலூர் மாவட்ட பகுதி மீண்டும் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவை தொடக்கம். மணப்பாறை, அரவக்குறிச்சி, கரூர், வெள்ளக்கோவில், மேலும் வேடசந்தூர், அப்படியே பார்த்தீங்கன்னா நத்தம், மேலூர் இரண்டாவது சுற்று மழை வரப்போகுது நத்தம் மேலூருக்கு. புதுக்கோட்டை, அதாவது மணப்பாறையிலிருந்து கீரனூர், புதுக்கோட்டை எல்லாம் இரண்டாவது சுற்று மழைப்பொழிவு வரப்போகுது. காரைக்குடி, பிள்ளையார்பட்டி மற்றும் சிவகங்கை, தொண்டி, ராமநாதபுரத்தோட கடலோர பகுதி, மணமேல்குடி, அம்மணிச்சத்திரம், பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர், மீண்டும் டெல்டாவிற்குள்ள தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம். அதற்கு முன்பு கடலூர்ல பெய்து கொண்டிருக்கூடிய மழை நெய்வேலி, குள்ளஞ்சாவடி, பரங்கிப்பேட்டை, பிச்சாவரம் இன்றைக்கு தான் நல்ல மழை பெய்ய போகுது. பரங்கிப்பேட்டை, பிச்சாவரம்லாம் சுமார் ஒரு 9:30-10 மணிக்கு வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதான் கடலூர்ல பெய்து கொண்டிருக்கு. அந்த மழைப்பொழிவு மெல்ல தெற்கு நோக்கி முன்னேறும். அதாவது இரு காற்று இணைவு, கிழக்கு மற்றும் வடமேற்கு காற்று, தென்கிழக்கு வடமேற்கு காற்று இணைவு. புதிய காற்று சுழற்சியும் உருவாக போகுது நாளைக்கு. இதனால இன்னும் மழைப்பொழிவு கூட போகுது. விருதாச்சலம், நெய்வேலி மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா புவனகிரி, பரங்கிப்பேட்டை, வடலூர் மற்றும் சிதம்பரம், சின்னக்காரமேடு, பிச்சாவரம், முடசலோடை, காட்டு மன்னார் கோவில், முட்டம் மற்றும் ஜெயங்கொண்டம் இதெல்லாம் பெய்ய போகுது. செந்துறை, அரியலூர், பழூர், டி பழூர் இதெல்லாம், பெண்ணாடம் இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவு இனிமேல் தான் கொடுக்க போகுது. நிறைய மழைப்பொழிவு. மீண்டும் இரண்டாவது சுற்று மழைப்பொழிவு மீண்டும் கும்பகோணத்துக்குள்ளர் வந்து, அதாவது அணைக்கரை வழியாக கும்பகோணம், மயிலாடுதுறை மாவட்டம், அதுக்கு முன்பே சிதம்பரத்திலிருந்து கொள்ளிடம், சீர்காழி, திருமுல்லைவாசல், பழையாறு, பூம்புகார், திருநகரி மற்றும் அப்படியே தரங்கம்பாடி, காரைக்கால் இதெல்லாம் மழைப்பொழிவை நள்ளிரவிலே கொடுக்க போகிறது. பிறகு அந்த மழைப்பொழிவு மீண்டும் மன்னார்குடிக்கு, ஏற்கனவே தஞ்சாவூருக்கு மன்னார்குடிக்கும் தூறலை கொடுத்துட்டு இருக்கு. இப்பவும் மாலை வந்த மழையும் இன்னும் தூறல் கொடுக்குது. அடுத்த சுற்றின் மழையும் வரப்போகுது. ஏற்கனவே வந்த மழை இப்போதான் முத்துப்பேட்டை அலையாத்தி காட்டில் போய் இறங்கியிருக்கு. அடுத்த மழை அடுத்த மழைன்னு விடியும் வரை மழைப்பொழிவு காத்திருக்கு. வேதாரண்யம் வரைக்கும் மழைப்பொழிவு நள்ளிரவு அதிகாலையில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது.
கண்டிப்பாக இந்த மழைப்பொழிவு நள்ளிரவிலே நாகப்பட்டினம் மாவட்டம் கடலோரம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் கடலோரம் இடைப்பட்ட ராமநாதபுரம் கடலோரம், புதுக்கோட்டை கடலோரம், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் கடலோரம், காரைக்காலில் அதிகாலையில் வந்து நிறைவடையும். ஆக நீடித்த நின்ற மழைப்பொழிவு மெல்ல வந்து மெல்ல விலகும். அதனால நிறைய நேரம் மழைப்பொழிவு கொடுக்கறதுனால கனமழைப்பொழிவு காத்திருக்கிறது மேற்கண்ட இடங்கள்ல. சரி, என்ன சார் பெய்த இடத்துல பெய்து எங்களுக்கு பெய்ய மாட்டேங்குது, தயவுசெய்து வேண்டாம். நாளை இருக்கு 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தென் மாவட்டங்களுக்கு நாளைக்கு உச்சபட்ச தீவிரம். நாளைய தீவிரம் எங்க இருக்கும்? கோயம்புத்தூரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை, அதில் குறிப்பாக தேனி, கொடைக்கானல் மலைப்பகுதி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, இதெல்லாம் நாளைக்கு மீண்டும் இன்னும் கொஞ்சம் இன்றைய விட கூடுதல் மழை. இன்றைக்கு எப்படி டெல்டாவிற்கும் சென்னைக்கும் இடையில பெய்து கொண்டிருக்கோ அதே போல நாளை தென் மாவட்டங்களில் தீவிரமடையும் மழை. அந்த மழைப்பொழிவு மீண்டும் வடகடலோரத்திற்கும் டெல்டாவிற்கும் வந்து நாளை நள்ளிரவிலே, நாளை இரவிலே வந்து கொடுக்கும். ஆனால் தாமதம் அடையும். நாளை தாமதமாகத்தான் வரும். டெல்டாவிற்கு மதிய மாலை ஒரு மழை வரும். தென் மாவட்டங்களிலிருந்து மதுரையெல்லாம் பெஞ்சு புதுக்கோட்டை பெஞ்சு வர்றதுக்கு நள்ளிரவாயிடும். ஆனால் நாளை காற்று குவிதல் தென் மாவட்டங்களில், நள்ளிரவு அதிகாலையில் வட மாவட்டங்கள் டெல்டாவில், மதியத்தில் மாலையில் ஆங்காங்கே இடிமழை பொழிவு நாளை இருக்கும். அறுவடை செய்ய வேண்டியவர்கள் காலை மழை ஓய்ந்த பிறகு வெயில் வந்ததும் தானியங்கள் உலர்ந்த பிறகு அறுவடை செய்யுங்க. நாளை மதியத்துக்கு மேலே மதியத்தில் மழை இருக்குது, மாலையில் கொஞ்சம் சுமாரான லேசான மழை இருக்குது, நாளை நள்ளிரவு கனமழை இருக்குது. அடுத்த நாள் 13ஆம் தேதி தான் மேலும் மழைப்பொழிவு தீவிரமாகுது. 13ஆம் தேதி திங்கட்கிழமை மீண்டும் அனைத்து மாவட்டங்களுக்கும் அன்னைக்கு தான் இந்த ஒதுக்காமல் பெய்யும். ஒதுக்கி இருக்கிற இடங்களுக்கு பெய்யும். பெய்த இடத்துக்கு பெய்யலைன்னா கூட ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு கண்டிப்பாக 13ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை இரவு பொழியும். தாராபுரம் பகுதி மற்றும் உடுமலைப்பேட்டை பகுதி, பழனி பகுதி மற்றும் கரூர் மாவட்டத்தில் திண்டுக்கல் மாவட்ட பகுதி, மேலும் பல இடங்களில் இன்றைக்கே பெய்திருக்கு. இன்னும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி எல்லாம் 13ஆம் தேதி மேலும் கூடுதல். எடப்பாடி சுற்று வட்டார பகுதியில் ஒதுக்கிக்கூடிய பகுதி இதெல்லாம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை பொழியும். நல்ல மழை காத்திருக்கிறது. தொடர்ந்து வானிலை ஆய்விற்குள்ள இணைந்திருங்க. வரக்கூடிய தீபாவளி அன்றைக்கு வரைக்கும், அதாவது 18ஆம் தேதி வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் வலுத்த மழை இருக்குது. வடகிழக்கு பருவமழை தொடங்கணும்னு சாதாரண நிகழ்வு, தூறல், சாரல் எல்லாம் தீபாவளி நேரத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். தீபாவளி அன்னைக்கே மழை இருக்குது. பாதிக்கும் மழையில் இடையூறு செய்யும் மழை. அதுதான் தீபாவளி முடிஞ்சும் அந்த அரபிக்கடல் நிகழ்வு, இங்கிருந்து அரபிக்கடல் போன நிகழ்வு கிழக்கு காற்றை இருத்துட்டே இருக்கும். சாரல் மழை, விட்டு விட்டு மழை, பாசிங் கிளவுட்ஸ் மழை வந்துட்டே இருக்கும். 23ஆம் தேதி 24ஆம் தேதிக்கு மேலே தீவிர நிகழ்வு. 25லேருந்து நவம்பர் 2க்குள்ளே நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கு. அப்புறம் நவம்பர், டிசம்பர், ஜனவரி நிறைய நிறைய நிகழ்வுகள் இதெல்லாம் வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து அறிவிக்கிறேன். ஏற்கனவே பலமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலையிலிருந்து விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.